ஓம் சக்தி. நான் இதை பற்றி உன்னிடத்தில் பேசவே வேண்டாம் என்று பொறுமையோடுதான் இருந்தேன். இதற்கு மேலும் நான் மௌனம் காக்கக்கூடாது என்பதற் காரணத்திற்காகத்தான் உன்னிடத்தில் இதை பற்றி பேச வந்தேன். நீயும் இப்படி மாறுவாய் என்று நானும் எதிர்பார்க்கவில்லைதானே அன்பு பிள்ளையே. நடந்த காரியம் என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் நீ. இல்லை என்றால் நடப்பதை அனுபவித்துத்தானே ஆக வேண்டும். இந்த தாயை நம்பும் என் பிள்ளைகளுக்கு என்றும் நான் என் புத்திமதிகளை சொல்லி நல்வழியில் நடத்துவேன். கேட்கும் என் அன்பு பிள்ளைகள் வழியை மாறி நல்ல வழியில் நடந்து வாழ்க்கையை நல்ல விதமாக மாற்றிக்கொள்வார்கள். பிடிவாதமாக இருந்து தீய வழியில்தான் நடப்பேன், தீய வழியில் சிக்கிக் கொள்வேன் என்று இருப்பவர்களை நான் என்ன செய்ய முடியும்? விட்டு வேடிக்கைதானே பார்க்க முடியும். அன்பு பிள்ளையே, உன் செவிகளில் ஏதாவது ஒரு வாக்கு கேட்டால் அதை முழுமையாக நம்பு. பாதி நம்பிக்கை வைத்து பாதி நம்பிக்கை இல்லாமல் இருந்தால் அதில் எந்த பயனும் இல்லை. ஆற்றில் ஒரு கால் சேற்றில் ஒரு கால் வைத்துக் கொண்டு எதை உன்னால் சாதிக்க முடியும் என்று நினைக்கிறாய்? அன்பு பிள்ளையே, நடந்த காரியத்தை நீ ஒப்புக்கொள்ள வேண்டும். உன் மனதில் ஒரு காரியத்தை நினைத்திருக்கிறாய். நீ நீ எப்படி நினைத்திருக்கிறாய் என்பதை கூறட்டுமா நான்? எதிரிகள் எப்போதும் நல்லபடியாகத்தானே வாழ்ந்து வருகிறார்கள். இப்போதைய காலகட்டத்தில் நடிப்பவர்களுக்குத்தான் வாழ்க்கை இங்கே, நடிப்பவர்களுக்குத்தான் நல்ல பெயரும் இருக்கிறது இங்கே. நான் ஏன் சிறிது காலம் அப்படி மாறிவிடக்கூடாது என்ற எண்ணம் உனக்குள் தோன்றிவிட்டது. மாறிவிடலாம் என்று நீ முடிவும் எடுத்திருக்கிறாய். ஆளுக்கு ஒரு ஆள் பார்த்து அவர்களுக்கு தகுந்தாற்போல் பேசி அவர்களிடம் நல்ல பெயர் வாங்க வேண்டும் என்ற அவசியம் உனக்கு என்ன இருக்கிறது? உன் மனசாட்சிக்கும் நீ வணங்கும் தெய்வத்திற்கும் உண்மையாக இருந்தால் பத்தாதா என் பிள்ளையே? மனிதர்களை திருப்திப்படுத்த வேண்டும் என்று நினைத்தால் இந்த ஜென்மம் உனக்கு போதாது என் தங்கமே. அவர்களிடம் நல்ல பெயர் நீ வாங்க வேண்டும் என்று நினைத்தாலும் பயனில்லை என் பிள்ளையே. ஆயிரம் நல்லது நீ செய்திருப்பாய், ஒரு சிறிய தவறு செய்து விட்டாய். அப்பொழுது நீ செய்த நல்லது அத்தனையும் அழிந்துவிடும் என் பிள்ளையே. நீ செய்த சிறிய பிழைதான் அந்த இடத்தில் பெரிதாக நின்றிருக்கும். இப்படிப்பட்ட உலகத்தில் நீ யாருக்காக, யாரிடம் உன்னை ஒப்படைக்க, யாரிடம் உன்னை நிரூபிக்க நீ அலைந்து கொண்டிருக்கிறாய் என்பதை புரிந்து கொள் என் அன்பு பிள்ளையே. அதற்காக உன் மனதை மாற்றி தீயவர்களின் எண்ணத்தில் நடந்து அவர்களைப் போல நாடகமாடி யாரிடம் என்ன சாதிக்கப் போகிறாய் நீ? உன் மனம் இப்படி இருந்தால்தான் நீ வணங்கும் தெய்வங்கள் உன்னோடு இருக்கும், உன் குலதெய்வமும் உன்னை ஒட்டி கொண்டிருக்கும்.
உன் எண்ணம் என்று மாறுகிறதோ அன்றே தெய்வங்கள் அத்தனையும் விலகி நிற்கும் என்பதை மறந்து விடாதே. எப்போதும் நியாயத்தோடு நில். உன் மனசாட்சிக்கு தக்கவாறு நடந்து கொள். தெய்வத்தின் சொல்லும் வழியில் நடந்து வா. அப்போது எல்லா பிரச்சனைகளுக்கும் விடிவு காலம் கிடைத்து நீ வாழக்கூடாது என்று நினைப்பவர்களுக்கு முன்னால் வாழ்ந்து காட்டுவாய். நீ உனக்கென ஒரு வாழ்க்கை காத்திருக்கிறது. அதுவும் வெகு தூரத்தில் இல்லை, உன் அருகில்தான் இருக்கிறது. அன்பு பிள்ளையே, நீ வாழ வேண்டும் என்று வந்து நினைத்து கொண்டிருக்கும், உன்னிடத்தில் பேசிக் கொண்டிருக்கும் இந்த அன்னைக்கு உன்னால் முடிந்த காணிக்கையை கொடுத்து தடைகளை அகற்றி நல்லதை பெற்றுக்கொள். ஓம் சக்தி. நன்றி.